கனடாவில் அடுத்த வாரம் முதல் ஒன்டாரியோ அரசு பணியாளர்களில் சுமார் 30,000 பேர் முழுநேர அலுவலக பணிக்கு திரும்ப உள்ளனர். கொரோனா காலத்திற்கு பிறகு நடைமுறையிலிருந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் மற்றும் ஹைபிரிட் முறைக்கு இது முடிவாக இருக்கிறது. இந்த முடிவின் மூலம் டொரண்டோ டவுன்டவுன் பகுதியில் பாதிக்கப்பட்டிருந்த சிறு வியாபாரங்களும் பொருளாதார செயற்பாடுகளும் மீண்டும் உயிர் பெறும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். பாத் போன்ற பகுதிகளில் கொரோனா முன் இருந்த சுறுசுறுப்பு கடந்த சில ஆண்டுகளாக குறைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து நிலை குறித்து பேசும் நகர ஆய்வாளர்கள் பெரிய அளவிலான நெரிசல் அதிகரிப்பு ஏற்படாது என கூறுகின்றனர். பல நிறுவனங்களில் போதிய அலுவலக இடம் இல்லாததால் அனைத்து பணியாளர்களும் வாரம் 5 நாட்களும் அலுவலகத்துக்கு வர முடியாத சூழல் உள்ளது. இதற்கிடையில் குடும்ப பொறுப்புகள் மற்றும் தனிப்பட்ட காரணங்களால் நெகிழ்வான வேலை முறைகள் தொடர வேண்டும் என 10,000க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் கோரிக்கை வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் கூறுவதாவது, நேரில் வேலை செய்வதுதான் அதிக உற்பத்தி தரும் என்று கூறி அலுவலகம் திரும்புவது கட்டாயம் என்ற நிலைப்பாட்டை வலியுறுத்தியுள்ளார். மொத்தத்தில் அரசு ஊழியர்கள் அலுவலகம் திரும்புவது டொரண்டோ பொருளாதாரத்திற்கு உதவும். அதே நேரத்தில் போக்குவரத்தில் சிறிய மாற்றங்கள் மட்டும் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.